Hi friends, welcome to my channel Suba Kiru Lifestyle. இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து ஒரு ஈவினிங் டைம் எடுத்த வீடியோ. அன்னாசி பழம் பண்ணுற நேரம், நேற்று புதுக்குடியிருப்புக்கு போயிருக்கிற நேரம், தர்பூசணி அதாவது வாட்டர் மெலனும் அன்னாசி பழம் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. வாட்டர் மெலன் வந்து வந்த உடனே வட்டி சாப்பிட்டாச்சு. அன்னாசி பழம் இருந்தது. தியா டியூஷன் விட்டு வந்து அன்னாசி பழம் வழி தாங்கன்னு சொல்லி ஒரு அம்மாட்ட கேட்டு அடம். அதனால் மாமி பின்னேரம் அன்னாசி பழமும் வெட்டினவ. அதை ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். தியாவுக்கு அன்னாசி பழங்கள்னா விருப்பம். அதை விட இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து பழங்கள் சாப்பிட்டா தான் கொஞ்சமாச்சும் உடம்பை காப்பாற்றி கொள்ளலாம். எங்களாலேயே இந்த வெயிலை தாங்க இல்லாமல் இருக்குது, குழந்தைகள் எப்படி தாங்க போகுதுகள். அதால தான் இந்த பழங்கள் எல்லாம் வெட்டி கொடுக்குறது அவாக்கு. அவாவும்
பீஸ் வேணும், பெரிய பீஸ் வேணும் சொல்லி ஒரே சண்டை பிடிச்சு கொண்டு இருந்தா. பாருங்க, நீங்களே இந்த வீடியோ கிளிப்பில் பார்ப்பீங்க. தனக்கு சின்ன பீஸ் வந்துட்டோன்னு சொல்லி பெரிய பீஸாக எடுக்கிறதும், தனக்கு ரெண்டு கையிலையுமே ரெண்டு பீஸ் வேணும்னு சொல்லி. இதே மாதிரி தான் நாங்களும் வந்து சின்ன வயசில் நாங்கள் நாலு சகோதரங்கள். அம்மா ஏதாவது பழங்கள் அதை வெட்டுற நேரம் நாங்கள் நாலு பேருமே சுற்றி வளைச்சிருவோம் அம்மாவை. சண்டை பிடிக்கிறது, எனக்கு சின்ன பீஸ் உனக்கு பெரிய பீஸ்ன்னு சொல்லி. அதே விளையாட்டு தான் இப்போ அவாவும். இவ ஒரு பொம்பளை பிள்ளைன்றபடியால் இவாக்கு பெரிய பீஸ் கொடுத்தா பிறகு தான் மிச்சாக்கள் எல்லாமே எடுத்து சாப்பிட்றது. நாங்கள் வந்து இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு உப்பு தண்ணியில் ஊற விட்டு சாப்பிடுவோம். ஆனால் இதுக்கு மேலே வந்து ஒரு மிளகுத்தூள் தூவிட்டு சாப்பிட இன்னுமே இந்த அன்னாசி பழம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கறி வச்சு சாப்பிட்டாலும் மரக்கறி வச்சு சாப்பிட்ற நேரம் நல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை. Thank you friends.